ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.
சென்னையில் ஏற்கனவே போராடி கைது செய்யப்பட்ட தூய்மை பணியாளர்கள் இன்று மீண்டும் கூடுவதாக தகவல் கிடைத்ததால் சென்னை மாநகராட்சி அலுவலகமான ரிப்பன் மாளிகை முன்பு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. இது பற்றிய மேலும் விவரங்களை எமது செய்தியாளர் சாலமன் வழங்க கேட்கலாம். வணக்கம் சாலமன், தற்போது அப்பகுதியில் நிலவக்கூடிய சூழல் என்னவாக இருக்கிறது? போலீசாரின் பாதுகாப்பு எந்த அளவுக்கு முடுக்கிவிடப்பட்டிருக்கிறது? கள தகவல்களை பதிவு பண்ணுங்க.
சென்னை மாநகராட்சியில இரண்டு மண்டலங்களின் தூய்மை பணிகளை தனியார் வசம் உடைக்கும் ஒப்படைக்கும் முடிவுக்கு வந்து எதிர்ப்பு தெரிவித்து தூய்மை பணியாளர்கள் கடந்த பதிமூன்று நாட்களாக போராட்டத்தில் மேற்கொண்டனர். குறிப்பாக ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி முதல் இவர்கள் பதிமூன்று நாட்களாக பெரிதளவுல போராட்டம் மேற்கொண்ட நிலையில அந்த அந்த தூய்மை அலுவலகமே, அந்த ரிப்பன் பில்டிங் அலுவலகமே மிகுந்த பரபரப்புக்கு உள்ளானது. குறிப்பாக இதை சுற்றிலும் போலீசார் பாதுகாக்கப்பட்ட நிலையில அதன் பின்னர் நீதிமன்ற உத்தரவின் அடிப்படையில அனைவரையும் போலீசார் கைது செய்தனர். இந்த போராட்டம் மத்தியில சுமார் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் கைது செய்யப்பட்டு அவர்கள் மண்டபத்தில் அடைக்கப்பட்டு அவர்கள் மீதும் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. இந்த போராட்டம் மிக மிகப்பெரிய அளவுல பேசப்பட்ட நிலையில மீண்டும் தூய்மை பணியாளர்கள் இந்த ரிப்பன் மாளிகை மாளிகையில போராட்டம் நடத்தப்படுவதாக போலீசாருக்கு ஒரு ரகசிய தகவலானது கிடைத்தது. அதன் அடிப்படையில தற்போது ரிப்பன் பில்டிங் சுற்றிலும் போலீசார் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார்கள். குறிப்பாக ஐந்து துணை ஆணையர்கள் தலைமையில ஐநூறுக்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்பு பணியில ஈடுபட்டு வருகின்றனர். அது மட்டுமின்றி தயார் நிலையில தீயணைப்பு வாகனங்கள் மற்றும் சிசிடிவி பொருந்திய வாகனங்கள் மற்றும் கைது செய்வதற்காக பேருந்துகள் உள்ளிட்டவை ஏற்பாடு செய்யப்பட்டு தற்போது அந்த பகுதியில நிறுத்த நிறுத்தி நிறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் இதுல ஐநூறுக்கும் மேற்பட்டோர் குவிக்கப்பட்டிருக்கிறதால அங்கு சென்ட்ரல் ரயில் நிலையத்திற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய இந்த ரிப்பன் பில்டிங் வளாகமே தற்போது பரபரப்புக்குள்ளாகி இருக்கிறது. யாரேனும் வந்தால் உடனடியாக கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் எனவும் போலீசார் தரப்புல ஒரு தகவல் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி சாலமன்.
ஹாலிடேஸ்னாலே அது நம்ம G T Holidays தான். G T Holidays, South India's number one travel brand.